நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, ஆண் பெண் மோகன ஏவல் பூஜை நம்ம பண்ணியிருந்தோம். அதுக்கு நம்ம வணங்கக்கூடிய தேவி அம்பாளுக்கு காளிக்கு பலி பூஜை படையல் சிறப்பு படையல் கொடுத்து, அது கூட நம்ம வணங்கக்கூடிய மற்ற இதர தெய்வங்களுக்கும் பலி பூஜைகள் சேவல் இந்த மாதிரி பலிகள் கொடுத்து அவங்களுக்குள்ள பூஜையை நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோ தொகுப்பு நீங்கள் பார்ப்பீங்க, அவங்களுக்குள்ள பலி பூஜைகள் அனைத்தும் கொடுத்ததுக்கு அப்புறம் மயானத்துக்கு நம்ம போயிருந்தோம். ஒரு மோகனியை வச்சு ஏவல் பூஜை, அதாவது மோகன ஏவல், ஒரு செக்ஷுவல் ரீதியாக அந்த பொண்ணும் ஆணும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மோகன ஏவல் ஒன்று நம்ம நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம தெய்வத்துக்கு பலி கொடுத்து படையல் வச்சு ஒரு இரவு பதினொன்றரை மணி அளவில் நம்ம பூஜை பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இது இந்த வீடியோ வந்து மயானத்தில் நம்ம ஏவல் பண்ணது. ஆண் பெண் பதுமை பிண்டம் பிடித்து அவர்கள் ஃபோட்டோ, அடையாள பொருள், அழுக்கு துணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு எட்டு திக்குக்கும் நம்ம பலி கொடுத்துருந்தோம். பலி கொடுத்து மல்லிப்பூ, மோகனத்துக்கு மிக சிறந்தது மல்லிப்பூ. மல்லிப்பூ வச்சு நம்ம ஒரு சில வேலைகள் செய்து அதற்குள்ள அதற்குரிய மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி நம்ம இந்த ஏவல் அனுப்பியிருக்கோம். நேற்று தான் நம்ம செஞ்சோம். இது அதிகபட்சம் ஒம்பது நாட்கள் அல்லது ஒரு இருபத்தொரு நாட்களுக்குள்ள, குறைஞ்சபட்சம் ஒம்பது நாட்கள் அல்லது இருபத்தொரு நாட்களுக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிடும். சுற்றி பாருங்க, எல்லாமே மயானம் தான். மசானத்தில் வச்சு தான், எரிமடையில் வச்சு தான் எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த மண்கலையும் எதுக்குன்னா, மோகன பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இரண்டு பிண்டத்தையும் கெட்டி பிடிக்கிற மாதிரி சேவல்லாம் பலி கொடுத்து பூஜை பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து இரண்டு பிண்டத்தையும் ஒன்றா கெட்டி பிடிக்கிற மாதிரி ஒன்றா மூக்கும், அதாவது முகமும் முகமும் ஒன்று சேர வச்சு கெட்டி குடுவையில வச்சு உள்ளே வச்சு லாக் பண்ணி உள்ளுக்குள்ள மல்லிகைப்பூ, மல்லி அத்தர் அந்த விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ள ஊற்றி நம்ம வெண்ணிற பட்டு வேஷ்டியால் பட்டு துணியால் அந்த குடுவையை நம்ம கட்டிடுவோம். கெட்டி தேங்கின நீரில் அல்லது மயானத்தில் ஒரு சில ரகசியமான முறைப்படி நம்ம அதை ஆவகனம் பண்ணிடுவோம். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்பது நாட்கள், குறைஞ்சபட்சம் ஒன்பது நாட்கள், அதிகபட்சம் இருபத்தொரு நாட்கள், அதுக்குள்ளே இந்த மோகன ஏவல் அப்படிங்கிறது முடிஞ்சிடும். உங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி வசியம் முதல் மற்ற காரியங்கள் எதுவும் பண்ணணும், மாந்திரிக ரீதியான வேலைப்பாடுகள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க, நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்மளுடைய வீடியோவை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. அந்த தாயத்தை எதற்காக அப்படின்னா, அந்த தாயத்தை கண்டிப்பாக நம்ம நம்மகிட்ட அந்த கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும். அதனால அந்த தாயத்துக்குள்ளேயும் உள்ளுக்குள்ள மோகினியோட அச்சரங்கள் மற்ற ரகசியமான விஷயங்கள் அனைத்துமே இருக்கு. தாயத்தையுமே நம்ம மயானத்தை வச்சுதான் பூஜை பண்ணி உரி ஏற்றிருக்கோம். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த வெள்ளை பட்டு துணியில் அந்த குடுவைக்குள்ளே அடைச்சி நம்ம குடுவையை கட்டியாச்சு. குடுவையை கொண்டு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி பதிகம் பண்ணியாச்சு. நல்ல ஒரு உத்தரவு கிடச்சிச்சு. நம்மளுடைய சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. படையல்கள் மோகினிக்கு பிடித்தமான இனிப்பு பலகாரங்கள், பால், பழம் இந்த மாதிரி படையல்கள் கண்டிப்பாக வைக்கணும். நன்றி.